அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, இந்த மாதம் புரட்டாசி மாதம் மீனராசிக்கு நல்ல யோகமான மாதமாக அமைகிறது. வெகுதூர பயணங்கள், விமான பயணங்கள், யாத்திரைகள், ஆலய தரிசனங்கள், புண்ணிய யாத்திரைகள் இதெல்லாம் மேற்கொள்ளக்கூடிய சிறுதூர பயணங்கள் இதெல்லாம் செய்யக்கூடிய அற்புதமான வாய்ப்பு மீனராசிக்கு அமைகிறது. அதே போல் மீனராசி அன்பர்களுக்கு நிறைய சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. உங்கள் வீட்டிலே கூட நிறைய மங்கள விசேஷங்கள் நடைபெறும். கவலை வேண்டாம் மீனராசி அன்பர்களே. அப்போ அதுபோல் ஒரு நல்ல மங்கள விசேஷங்கள் வீட்டில் நடக்கணும், மங்கள ஓசை கேட்கணும், நிறைய மங்கள செய்திகள் உங்களை வந்து சேரும். கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே. நல்லது நடக்கப் போகுதுன்னு அர்த்தம். நீண்ட நாள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் கைகூடும். உங்களுடைய கற்பனைகள், உங்களுடைய கனவுகள் நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது மீனராசி அன்பர்களே. உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் எப்பொழுதும் போல மூன்றாவது வீட்டில் இருந்தாலும் தனாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் கேந்திரம் ஏறி இருப்பதும், கேந்திரம் ஏறி மூணுக்கும் எட்டுக்கும் உடைய சுக்கிரனோடு அந்த செவ்வாய் தொடர்பை ஏற்படுத்தி கொள்கிறார். மீன ராசி என்பர்களே, மறைமுகமான பணங்காசுகள் வந்து சேரும். மறைமுகமான அதிர்ஷ்டம் ஏற்படும், திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அல்லது திடீர் வேலை கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே. அதே போல சுக்கிரன் சிறப்பான முறையில் இருக்கிறார். சூரியன் புதன் தொடர்பு. நீட்டுக்காக படிக்கிறாங்க. பாப்பா நீட்டுக்காக ட்ரை பண்ணுச்சு சாமி, பையன் வந்து நீட்டுக்காக டாக்டருக்கு தான் படிப்பேன்னு இருந்தான், நீட்டில் கொஞ்சம் முடியல, இப்போ பரவாயில்ல சாமி நான் வந்து இன்ஜினியரிங் ஒத்துக்கிட்டான், இன்ஜினியரிங் படிக்கிறேன்னு சொல்லிட்டான். இந்த மாதிரியான நல்ல செய்திகள் வந்து சேரும். பசங்க ஒத்துழைக்கும். சரிடா பார்த்துக்கலாம்டா விட்றா, நீங்கள் இப்போ இன்ஜினியரிங் பண்ணுறா பார்த்துக்கலாம்டா, வந்து மெக்கானிக்கல் பண்ணுறா பார்த்துக்கலாம்டா, இல்லை கெமிஸ்ட்ரி படிடா. பசங்க சொல்கிற பேச்சை கேட்கும், மைண்ட் சேஞ்ச் ஏற்படும், மன நிம்மதி கிடைக்கும். அதுதான் குடும்பத்தில் மகிழ்ச்சின்னு சொன்னேன்.
டாக்டருக்கு படிக்க முடியல, நீட்டில் பாஸ் பண்ண முடியல, தாராளம் இதில் போய் என்ன இருக்குது, இது அடுத்த ஸ்டேஜ். அல்லது நீட்டில் பாஸ் பண்ணிட்டீங்க, பணம் கட்ட முடியல, நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகள் வந்து சேரும். பிள்ளைகள் கல்வி சம்பந்தப்பட்ட கவலைகள் இருக்குமே ஆனால் அந்த கவலைகள் எல்லாம் நிவர்த்தியாகக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. அதே போல சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படும், கவனம் தேவை மீனராசி என்பர்களே. பையன் ஓரமாக போன சமயம் கீழே விழுந்துட்டான், அடிபட்டுடுச்சு, மண்டையில் அடிபட்டுச்சு, கொஞ்சம் பெருசாக அடிபட்டுடுச்சு, கொஞ்சம் சின்னதாக அடிபட்டுடுச்சு. அல்லது வீட்டுக்காருக்கு வீட்டிலேயே நான் விழுந்துட்டேன், சிறு குழந்தையாக இருக்கும், அந்த சிறு குழந்தைக்கும் அடிபடும். அப்போ மீன ராசி என்பர்களே, சிறிய விபத்துக்கள், சிறு சிறு விபத்துக்கள், காயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சற்று கவனம் தேவை. அந்த விபத்துக்கள் எழுபது சதவிகிதம் இயற்கையானதாகவும் முப்பது சதவிகிதம் செயற்கையானதாகவும் செய்வினையானதாகவும் இருக்கும். எச்சரிக்கை தேவை. குறிப்பாக சனி பகவான் பன்னெண்டில் இருந்து ராசிநாதன் மூணு எட்டு சம்பந்தப்படுகின்ற காரணத்தினாலே பொதுவாகவே மீனராசி அன்பர்களே, உங்கள் மீது போட்டி பொறாமைகள் அதிகரிக்கும். நீங்கள் நல்லவங்களாக இருப்பீங்க, நீங்கள் யார் வம்புக்கும் போக மாட்டீங்க, உங்கள் வேலையை நீங்கள் பார்க்குறதே உங்களுக்கு பெருசாக இருக்கும். எதிரிகள் அதிகரிக்கக்கூடிய மாதம். ஏன்னா சனி பன்னெண்டில் உட்காந்து மூணு எட்டு சம்மந்தப்படுது. அப்போ மூணு எட்டும் ராசிநாதனோடு சம்பந்தப்படுகின்ற காரணத்தினாலே தேவையில்லாத வீண்பழிகள், தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், சட்ட ரீதியான சட்ட சிக்கல்கள், அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், சட்ட சிக்கல்கள் எல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மிகுந்த எச்சரிக்கை தேவை. உக்ர தெய்வ வழிபாடு, திருவக்கர வக்ரகாளிய வழிபாடு செய்யலாம். பிரத்யங்கரா வழிபாடு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். நரசிம்மர வழிபாடு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். மீனராசி அன்பர்களே, அப்படின்னா இது உங்களுக்கு என்ன நடக்குது, நாம் சொல்கிற சப்ஜெக்டில் உங்களுக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்றதை நம்ம செக் பண்ணணும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் அதுக்கான உரிய பரிகாரங்கள், கரெக்டான பரிகாரங்கள் செய்ய முடியும். அதே போல் நிறைய மீனராசி அன்பர்கள் பணங்காசுகளை கொடுத்து ஏமாந்திருப்பார்கள்.
ஏற்கனவே நிறைய போச்சு. தொழில் பண்ணுறேன் தொழில் பண்ணுறேன்னு இல்லாத தொழிலை நான் வந்து சம்மந்தமே இல்லை. ஒரு சின்ன ஏழை குடும்பம், மாப்பிள்ளை கார் கிட்டாலும் வாங்கி கொடுத்துட்டாங்க. நம்ம வீட்டு அந்த வீட்டம்மா நாலு வீட்டில் பத்து பாத்திரம் தேய்க்குது. வீட்டுக்காரர் வேலைக்கே போக மாட்டான், நான் கார் வாங்கி கொடுத்தா தான் போவேன்னாரு. நான் கஷ்டப்பட்டு ஒரு லட்ச ரூபா பணம் கட்டி காரை வாங்கி கொடுத்த சாமி குடிச்சிட்டு உட்காந்துருக்காரு. இது சாதாரண மீனராசி. கொஞ்சம் டாப் லெவலில் போனால் பையன் பிஸ்னஸ் பண்ணுறான், நான் ஒரு பத்து லட்ச ரூபா கேட்டேன் கொடுத்தேன், ஆனால் அது லாஸ் ஆகிடுச்சு. இது ஒரு ஹையர் லெவலில். அப்போ எங்கே போனாலும் ஏற்கனவே உங்களுடைய முதலீடுகள் காலி. உண்மையா இல்லையா? சொல்வதுதான் உண்மை. அப்போ மீன ராசி என்பது அதுபோல் உங்களுடைய பணங்காசுகள் ஏற்கனவே வீண் விரயங்களாகி இருக்கும், அல்லது தேவையில்லாத கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளில் போய் மாட்டியிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டுமே இல்லை சாமி, நான் கொடுத்து ஏமாந்துட்டேன், வெளியில் போய் கொடுத்து ஏமாந்துட்டேன் சாமி, ஒரு நாற்பது ரூபா வர வேண்டியது இருக்குது, ஒரு அறுபது ரூபா வரணும் சாமி, ஒரு ஒன்றரை கோடி ரூபா வரணும் சாமி, கொடுக்க மாட்டேங்கிறாங்க அவன். அதை போல் பணங்காசு வர வேண்டிய பணங்காசுகள் உங்களுக்கு இருக்குமே ஆனால் வராத பணங்காசுகள் வந்து சேரும். அதை வாங்கிறதுக்கெல்லாம் சட்ட ரீதியாகவும் சரிதான், ஜாதக ரீதியாகவும் சரிதான், அதை வாங்குவதற்கெல்லாம் வழிவகை உண்டு. கவலை வேண்டாம் மீனராசி அன்பர்களே. ஆலய வழிபாடுகள் அதிகரிக்கும், ஆலய கைங்கரியங்கள் அதிகரிக்கும். அதே போல் மடாதிபதிகள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஆன்மீக பெரியோர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், அரசியல் துறையை சார்ந்தவர்கள், இவங்களுக்கு கூட ஒரு முக்கியமான ஒரு மன கஷ்டங்கள், மன கவலைகள் இருக்குமே ஆனால், மனக்குழப்பங்கள் இருக்குமே ஆனால், உடல்நிலை குறைவுகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகி இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது மீன ராசி அன்பர்களே. உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும், வேலைகள் வேலைகள் சிறப்பானதாக இருக்கும், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை போயிடுச்சு சாமி, வேலை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசி அன்பர்களுக்கு வேலை கிடைக்கும். அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் அல்லது பிரைவேட் ஜாபாக இருந்தாலும் கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில் சிறந்து விளங்கக்கூடிய அற்புதமான யோகம் அமைகிறது மீனராசி அன்பர்களே. நிம்மதியான பெருவாழ்வு உங்களுக்கு காத்திருக்கிறது, கவலை வேண்டாம் மீனராசி அன்பர்களே. அதே போலத்தான் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். செய்வினை கோளாறுகளால் சிக்கி தவிக்கின்ற மீனராசி அன்பர்களே, எது எது பிரச்சனைனே தெரியாது, கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, செய்வினை கோளாறுகள் இருக்குமே ஆனால் அவற்றிலிருந்து விடுபடக்கூடிய காலமாகவும் அமைகிறது.
திருமண யோகங்கள் கைகூடும். நீண்ட நாள் பிரச்சனை, பொண்ணுக்கு நாற்பது வயசு, நாற்பத்தி ரெண்டு வயசு, இப்பயாவது சொல்கிற பேச்சை கேட்கணுமே நீங்கள். பொண்ணுக்கு நாற்பத்தோரு வயசு, ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கூட பொண்ணு கட்டிக்க மாட்டேங்குது சாமி, இன்னும் சட்டம் போடுது, இன்னும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போடுது, எனக்கு இப்படித்தான் மாப்பிள்ளை வேணும்னு சொல்லுது. இதெல்லாம் சனி செவ்வாய் பிடிவாதம். அப்போ அந்த மாதிரி பிடிவாதங்கள் இருக்குமே ஆனால் கால நேரம் கிரகம் வழிபடும், திருமண யோகங்கள் கைகூடும், கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். நீண்ட நாட்கள் ஆறு வருஷமாது, எட்டு வருஷமாது, பத்து வருஷமாது குழந்தை பாக்கியம் இல்லையா? நேரில் வாங்க, நிச்சயமாக குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மீனராசி அன்பர்கள். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். உங்களுடைய கேள்வி எது, உங்களுக்கு என்ன கேள்வி என்பதை அறிந்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.